வணக்கம், நான் கேட்ரிங் மாமி சகுந்தலா பேசுகிறேன்.
இந்த கல்யாணத்தோட Procedure பத்தி சொல்றீங்களா? 3 நாள் என்ன நடக்கும் சொல்றீங்களா?
3 நாள். 3 நாளோட சம்பிரதாயம் என்னன்னா, இப்ப பொண்ணு மாப்பிள்ளையாத்து, மாப்பிள்ளை வீட்டார் பொன் வீட்டார் இருவரும் சேர்ந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி 3 மாசத்துக்கு முன்னாடி நிச்சய தாம்பூலம் என்று ஒன்று நடத்தியிருப்பாங்க. சரியா? அப்ப வந்து சாதாரணமா அவங்களுக்குள்ள பொன் வீட்டாரும் பையன் வீட்டாரும் தான் அறிமுகமாயிருப்பாங்க. அவங்க ரிலேஷன், கசின் இவங்களெல்லாம் யாரும் கேள்விப்பட்டிருப்பாங்களே, பார்த்துருக்க மாட்டாங்க. அப்ப கல்யாணத்துக்கு ஒரு 3 மாசம் இருக்கும்போது அவங்களோட 2 பேரும் கூடி பேசி என்ன சீர் செய்யறது, எப்படி செய்யறது, மண்டபம் பார்க்கறது, சாப்பாடு யார் கேட்ரிங் பண்ணலாம் இப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. கடைசியில் இந்த கேட்ரிங்ல ஒப்படைக்கும் போது கேட்ரிங்ல வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு என்ன மாதிரி 2 மாமிகள் போடுவாங்க. இப்ப பொண்ணாத்துக்காராளுக்கு பையனாத்துக்காரெல்லாம் அவ ரிலேஷனை வரவேற்கிறதுக்கு தான் பார்ப்பான். இங்க வாத்தியார் என்ன கேட்கிறார், ஏது கேட்கிறார், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது. அப்ப நாங்க 25 வருஷமா நான் இந்த இதுல இருக்கேன். அப்ப நான் என்ன செய்வேன்னா, அவங்கெல்லாம் வரும்போது ஃபர்ஸ்ட் நாள் ஒரு ஆரத்தி எடுத்து வரவேற்போம். ஆரத்தி எடுத்து வரவேற்று பொண்ணு வந்தோடனே பொண்ணுக்கு எல்லா ப்ரொசீஜரும் நாங்க பண்ணுவோம், கேட்ரிங் சார்பில் பண்ணுவோம். அதே மாதிரி மாப்பிள்ளை வரும்போது மாப்பிள்ளை ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு எப்படின்லாம் வரலாம். வரும்போது அவளுக்கு வந்து பொண்ணாத்துக்காரால வச்சு அவா செய்யற மாதிரி நாங்க வரவேற்போம். ஏன்னா சம்மந்தி மரியாதை. அவங்க உள்ள வரும்போது மாப்பிள்ளை வீட்டுல வந்து எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. பொண்ணோட அம்மாக்கும் பையனோட அம்மாக்கும் அப்பாக்கெல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங். ஆனா மத்தவா அந்த வயசானவாளா இருப்பாங்க. அவெல்லாம் கிராமம் ஆதி காலத்துக்காரளா இருப்பாங்க. என்னடா அந்த காலத்துல எல்லாம் இப்படி எல்லாம் வரவேற்பு கிடையாது, நாங்க பண்ற மாதிரிலாம் கிடையாது. ஏதோ சக்கரை கல்கண்டு கொடுப்பா, ஒரு பூ கொடுப்பா, நெத்திக்கிட்டு கண்டு கொடுப்பா, அவ்வளவுதான். இப்ப எவ்வளவோ மாறி இருக்கு, ஜெனரேஷன் மாறி, அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் பண்ணிக்கிறோம். பண்ணும்போது இதெல்லாம் பார்க்கும்போது அதிசயமா இருக்கும். என்னடா இப்படி நடக்குமா, இதெல்லாம் இருக்கா, இப்ப இந்த பொம்மைகள்லாம் இருக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது நல்ல ஆச்சரியமா இருக்கே, இத்தனை விசேஷம். இது பிராமின் கான்செப்ட் பூரா வரவேற்புல இருந்து காசி யாத்திரையில இருந்து கட்சாரக்கூடம் வரைக்கும். அடுத்தது அவங்க உள்ள வந்ததும் அவங்களுக்கு மரியாதை, காஃபி இந்த மாதிரி ஏதாவது டிஃபன் லைட்டா. அவங்க வந்து மாப்பிள்ளைய ஆத்துல இருந்து எல்லாரையும் வரவேற்ற பின்னாடி அவளுக்கு மதிப்பு கொடுத்து அவளுக்கு என்ன வேணும்னு கவனிச்சுட்டு அப்புறம்தான் இவா சாப்பிடுவா. டிஃபனோ காஃபியோ ஆகட்டும், அவளுக்கு முதல் மரியாதை. அப்ப அவளுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். அவளோட ஆத்துல பெரியவா இருப்பா இல்லையா, பாத்தியா என்ன மரியாதை தெரியுது இந்த மாமிக்கு அப்படின்னு அவளுக்கு தோணும். அப்புறம் ரெண்டாவது மூணாவது என்னன்னா மேக்கப்பு, இதெல்லாம் அவளை சேர்ந்தது. அடுத்த கட்டம், அடுத்த சம்பிரதாயம் என்னன்னா, அவளுக்கு எல்லாம் முடிஞ்சது, அவளுக்கு வசதிக்கு ஏற்ப ரூம்கள் வசதி செய்து கொடுக்கப்படும்.
அந்த காலத்துல ஏசி கிடையாது, இந்த காலத்துல ஏசி இருக்கு. அதனால ஏசி ரூம் புக் பண்ணி கொடுப்பாங்க. கொடுத்தோன்னா அவ அவ ரூம் அரேஞ்ச்மெண்ட் ஆகி அலாட் ஆயிடுவா. அதுக்கப்புறம் அவளுக்கு பசிக்கும், ரொம்ப தூரத்துலேருந்து வரலாம். அதுக்காக இவ வந்து எங்கள்கிட்ட அரேஞ்ச்மெண்ட் பண்ண சொல்லியிருப்பா, பண்ணியிருப்போம். அதனால அவ அடுத்த கட்டம் சாப்பிடுவா. சாப்பிட்டோன்னே சிரம பரிகாரம் பண்ணிக்குவா. போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எப்படியோ ஒரு 5 மணி ஆயிடும்னு வச்சுங்களேன். 5 மணி ஆகும்போது இப்போ கார்த்தால வேலைன்னா நாந்தி, இன்னைக்கு நாந்தி, நாந்திங்கிறது ஒரு சடங்கு சம்பிரதாயம். அது எப்படின்னா அவளோட முன்னோர்கள், பையன் வீட்டுல முன்னோர்கள் இருப்பா, தவறி இருப்பா, பொண்ணு வீட்டுல தவறி இருப்பா. அப்ப அவளுக்கெல்லாம் நினைவு கூர்ந்து அவளோட ஆசீர்வாதம் வேணும் குழந்தைகளுக்கு அப்படிங்கிறதுனால அவ வந்து இந்த நாந்திங்கிறத வைப்பா. பையன் வீட்டுல 9 வாத்தியார், பொண்ணு வீட்டுல ஒரு 9 வாத்தியார் வச்சு அவளுக்கு அரிசி பருப்பெல்லாம் கொடுத்து அவளுக்கு அவளை மேல இருக்கிறவாளை மோட்சத்துக்கு, அதாவது ஆசீர்வாதம் பண்றதுக்குள்ள இதெல்லாம் பண்ணிடுவான். அது ஒரு முடிஞ்சது. அதுக்கப்புறம் இது வந்து யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க நிச்சயதார்த்தத்தை. அவ என்ன செய்வான்னா இந்த நிச்சயதார்த்த பத்திரிகையை அடிச்சு மண்டபமும் பேசி அதுக்குள்ள எல்லாம் பண்ணியிருப்பான். அப்ப இந்த மண்டபம் எதுன்னு தெரியாது, நிச்சயதார்த்தம் படிக்கிறவாளுக்கு அது தெரியாது ஃபர்ஸ்ட் ஆரம்பளுக்கு. அதனால இந்த நிச்சயதார்த்த பத்திரிகையெல்லாம் என்னைக்கு கல்யாணம், முகூர்த்தம், மண்டபம் என்ன, அட்ரஸ் என்ன எல்லாம் வாசிக்கிறது. சொல்லும் போது அதை கேட்கறவாளுக்கு என்ன, கல்யாணத்துக்கு வந்தவாளுக்கு சரி சீக்கிரம் முகூர்த்தம் முடியறது, திங்கக்கிழமை அந்த ஒரு 9 மணிக்குள்ள முகூர்த்தம் முடியறதுன்னா அவ ஆபீஸ் போகலாம். அதுக்காக நம்ம அவாய்ட் பண்ண மாட்டான். சரி ஏதோ மொய்யை கொடுத்துட்டு வந்தோம், நம்ம போனோம் சாப்பிட்டோம் மொய்யை கொடுத்தோம், சரியா பேச முடியாது. என்னன்னா இவ வந்தவாள்கிட்ட பேச முடியாது, வாத்தியார்கிட்ட நிக்கணும். அந்த இது இல்லாம இவ வந்து எல்லாம் செய்வான். நாந்தியில விட்டோம். அவளோட பெரியவாளை வந்து நம்ம மரியாதை பெரியவாளுக்கு கொடுத்துட்டோம். பொண்ணாத்துலயும் கொடுத்தா பையனாத்துலயும் கொடுத்தா வந்தவாளும் பார்த்தா. அவளுக்கு அப்பதான் இந்த முன்னோர்களோட பேர்கள் தெரியும், யார் யார் இறந்துருக்கா, அவள நமக்கு என்ன உறவு. சும்மா ஒரு அப்பாவோட அம்மா, அப்பா அம்மாவோட இப்படி தாத்தா பாட்டின்னு தான் தெரியும். தாத்தா பாட்டிக்கு தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி இருக்காருன்னு தெரியும். இப்ப இவங்க அந்த வாத்தியார் சொல்லும் போது இந்த கோத்திரம் குலம் எல்லாம் தெரியும், பேர்கள். ஏன்னா தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு இந்த பேர் வைக்கலாம், அந்த மாதிரி. அதுக்காக இந்த பேர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பண்றது சம்பிரதாயத்துல. இப்ப நம்ம மாமிக்கு பொண்ணோட அம்மாக்கு இத்தனை பேர் இருந்தா, பையனோட அம்மாக்கு பெரியவா இருந்தா அவ சொல்படிதான் நடந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதுக்காக இந்த நாந்தி பண்றாங்க. அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சது. அடுத்தது என்னன்னா சாயங்காலம் ஒரு சங்கீத் மாதிரி அவளுக்குள்ள ரிலேட்டிவ்ல நிறைய எல்லாருக்கும் வந்து எல்லாம் தெரிஞ்சிருக்கும். சிலருக்கு நாட்டியம் தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு பாட்டு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்புறம் ரெண்டாவது என்னன்னா, வெளியூர்ல போயிடுறா, இப்போ வெளிநாட்டுக்கு போயிடுறான். அவெல்லாம் வரும்போது இவாளுக்கு சந்தோஷமா இருக்கும். அவ அங்க என்னெல்லாம் பண்றா, எப்படி நடந்துக்கிறா, அந்த கண்ட்ரி எப்படி இருக்கு அப்படிங்கறத ஒருத்தர் பேசிக்கிறதுக்குள்ள டைம் அந்த ஈவினிங் டைம் கிடைக்கும். அதனால ஜாலியா இருப்பா, உறவுகளை பலப்படுத்தும் தான் இருக்கும். முடிஞ்சுதா? அப்புறம் ரெண்டாவது மூணாவது என்னன்னா, அன்னைக்கு சாயங்காலமே ரிசப்ஷன், வரவேற்பு அப்படின்னு வைக்கிறா உண்டு. கல்யாணத்துக்கு அப்புறம் வரவேற்பு வைக்கிறவாளும் இருக்கா, கல்யாணத்துக்கு முதல்ல வரவேற்பு வைக்கிறவாளும். அப்ப அவளுக்கு என்னெல்லாம் வரவேற்புக்கு வைக்கணும், சீர்பட்சணம், பொண்ணாத்துல சீர்பட்சணம், பையனாத்துல சீர்பட்சணம், அப்புறம் ரிலேட்டிவ்க்கு ரிட்டர்ன் கிஃப்ட்டு எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருப்பா. தாம்பூல பை அது கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னா நாங்க இந்த கல்யாணத்துக்கு போறோம் அப்படின்னு அவளுக்கும் ஒரு திருப்தி இருக்கும். கிஃப்ட் கொடுத்தாலும் பல பட்சணம் கொடுத்தாலும் இந்த மாமியாத்து பட்சணம், இது ஒரு ரிலேஷன்ஷிப் ரிலேட்டிவ்காக. மறுநாள் கார்த்தால பொண்ணுக்கு மங்களஸ்தானம். அது எதுக்குனாக்கா, பொண்ணு வந்து தூங்கி எழுந்திருக்கிறான், அப்ப புது பொண்ணு அல்லவா, அதனால அவங்களுக்கு வந்து மங்களம் பண்றது. முதல்ல வந்து மங்களம் பண்றது எப்படின்னா, காலுக்கு மருதாணி வைக்கிற மாதிரி நலங்கு மஞ்சள் வச்சு ஸ்வீட் கொடுத்து முதல்ல பல் தேய்க்கக்கூடாது. பொண்ணு எழுந்திருந்ததுமே ஸ்வீட் கொடுத்து பல் தேய்க்கும் பட்சணம்னு பேர். அது ரெண்டாவது அத்தை மாமி, பொண்ணோட அத்தை மாமி, இதை அம்மா வைக்கக்கூடாது, பொண்ணோட அத்தை மாமி எல்லாம் கூப்பிட்டு ராத்திரியே சொல்லிடுவா இத்தனை மணிக்கு மேக்கப். இப்பெல்லாம் ராத்திரியே வந்துடுறது. ஆக்சுவலா பார்த்தா ராத்திரி கொடுக்கக்கூடாது, எண்ணெய் சீக்காலாம் கொடுக்கக்கூடாது சம்பிரதாயப்படி. வேற இது சூழ்நிலை அப்படி சுச்சுவேஷனுங்கிறதுனால நைட்டு கொடுக்கணும். அதனால என்ன பண்ணுவான்னா, அவ காத்தால வந்துடுவா, மாமி அத்தை எங்க இருந்தாலும் வந்துடுவா. வந்து பொண்ணுக்கெல்லாம் வச்சு விட்டு அவக்கு எண்ணெய் வச்சு குளிச்ச உடனே அலங்காரங்கள் நடக்கும். வாத்தியார் சொல்லிட்டு போயிருப்பார் இத்தனை மணிக்குன்னு. அதே மாதிரி பையனுக்கும் சொல்லிட்டு போயிருப்பார். பையனோட அத்தை வந்து பையனுக்கு மையிட்டு காசி யாத்திரைக்கு கொடைக்கு எல்லாம் போட்டு பூ போட்டு காசி யாத்திரைக்கெல்லாம் பண்ணுவோம். உடனே வாத்தியார் வருவார், அவருக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுவோம். வாத்தியார் எல்லாத்தையும் பண்ணுவார். கண்ணூஞ்சல். அடுத்தது இங்க மாலை மாட்டினாள். மாலை மாட்டினாள்னா இப்ப புது பொண்ணு புது மாப்பிள்ளை நம்ம ஆரம்ப காலத்துல பாத்துக்க மாட்டோம். பொண்ணு பார்க்க வரும்போது இப்படி பார்க்க சொல்லுவா, பார்ப்போம், அதோட சரி. மாப்பிள்ளை நன்னா பார்த்தோமா பார்க்கலையாங்கிறது நமக்கு தெரியாது. கருப்பா சேவ் பண்ண யாராவது கேட்டா இல்லையே பொண்ணு பார்த்துட்டு போனானாமே எப்படி இருக்கான் பையன், எனக்கு என்ன தெரியும், எங்க அப்பா சொன்னா கேட்டு ஓகே சொல்லிட்டேன், அவ்வளவுதான். அப்ப அந்த சூழ்நிலையில பொண்ணை பத்தியும் தெரிஞ்சுக்கணும், பையனை பத்தியும் தெரிஞ்சுக்கணும். அவ எப்படிங்கிறது இந்த விளையாட்டுலதான் மாலை மாத்துறது. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அந்த தொடு உணர்ச்சிம்பாங்க. அது நாலு பேர் பார்க்கும்போது வெக்கம் விட்டு போயிடும்.
நாலு பேர் பார்த்தாச்சு சந்தோஷமா இருப்பா, அவளும் என்ஜாய் பண்ணுவா அந்த மாதிரி. அடுத்தது ஊஞ்சல். ஊஞ்சல் வரும்போது இந்த 2 நாள் நடந்த ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு திருஷ்டி வந்திருக்கும். ஊஞ்சல் பண்ணி ஊஞ்சலை பாலும் பழம் கொடுத்து அவளுக்கு 2 பேரும் உட்காந்து சாப்பிட்டு எல்லாம் பண்ணுவா. அவ ரிலேட்டிவ் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் கொடுப்பா. அப்புறம் இந்த சுத்தி போடுறது, அந்த 2 நாள் நடந்த அந்த நிகழ்ச்சியை கண்பட்டிருக்குங்கிறதுனால சுத்தி போட்டு கூட்டின்னு போய் அவளுக்கு மறுபடியும் பூஜை எல்லாம் பண்ணி அந்த சுத்தி போட்டதோட இதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில வாத்தியார் என்ன பண்ணுவார், பாணிகிரகணம் கன்னிகாதானம் பண்றது. அப்பா அம்மாவாத்துல கன்னிகாதானம், முதல்ல கன்னிகாதானம், அப்புறம் தான் பாணிகிரகணம். உட்காத்துல பண்றது பாணிகிரகணம், பிறந்தாத்துல பண்றது கன்னியாதானம். அப்பா மடியில உட்கார வச்சு ஸ்லோகம் எல்லாம் சொல்லி அப்பவும் இந்த தாத்தா பாட்டியோட பேரு கோத்திரம் இதெல்லாம் வரும். அப்ப தெரியாதவா இருப்பா. இப்போ பையன் வச்சுப்பா, இந்த பொண்ணுக்கு கல்யாண பொண்ணுக்கு தங்கையெல்லாம் இருக்கலாம். இவன் இப்போ பொண்ணு நல்லா இருக்கலாம், இந்த பொண்ணு இந்த பொண்ணோட தங்கைய எப்படி அப்படின்னு நம்ம கோத்திரம் ஒரே கோத்திரத்துல கொடுக்க மாட்டான், அக்கா தங்கை ஆயிடும், அண்ணா தங்கை. அதனால அந்த கோத்திரம் தெரிஞ்சவா பொண்ணோட தங்கையோ யாராவது இருப்பாளான்னு இதுல கல்யாணமும் அடுத்த கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதனாலதான் கோத்திரம் குளம் எல்லாம் சொல்றது. அது முடிஞ்சது. அப்புறம் இந்த நுகத்தடி வைப்பா, இந்த தலையில வைக்கிறாங்க இல்லையா, அது எதுக்குன்னா பொண்ணு வந்து கணவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கா, எல்லா தேவதைகளும் அதுல இருக்கா. இந்த நெத்தியில தான் நமக்கு தேவதைகள், அதனால பொட்டு வைக்கிறேன். அப்ப அந்த இதெல்லாம் பண்ணிட்டு திருமங்கலத்தை அது மேல வச்சு தண்ணி விட்டு, தோஷம் இருக்கும் நெத்தியில வச்சாலே தோஷம், தலையில முடி இருக்கு இல்லையா, நம்ம கையலம்புறோம்ல அந்த மாதிரி. அது கழிஞ்சிட்டு வாத்தியார் சொல்லுவார், மந்திரம் எல்லாம் சொல்லுவார், என்னைக்கும் நான் கைவிட மாட்டேன்னு சொல்லு அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல மந்திரம் சொல்லுவேன். பொண்ணு அது கொத்துக்கணும், சரி நாங்களும் செய்யறோம் அப்பாவும் சரி. இது முடிஞ்சது. அப்புறம் கன்னிகாதானம் பண்ணுவா. கன்னிகாதானம் பண்ணிட்டா பின் தாலி முடியறது வந்து பொண்ணுக்கு தாலி கட்டுறது மாப்பிள்ளை ஒரு முடிச்சு தான் போடுவான். எங்க இதுல 2 முடிச்சு நாத்தனார் போடுவான். நாத்தனார் எதுக்குன்னா நாங்க இருக்கோம் பயப்படாத அப்படிங்கறதுனால 2 முடிச்சு போடுவான். பலமா இருக்கட்டும், எங்க சைடு பலம், உனக்கு நாங்க பாதுகாப்பா இருக்கோம் அப்படின்னு சொல்ற மாதிரி அவளுக்கு ஒரு தைரியம் வரும். அப்புறம் வந்து இதோட முடிஞ்சு அப்புறம் மாப்பிள்ளையாத்துல பாணிகிரகணம். பாணிகிரகணம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் பொண்ணு மாப்பிள்ளைக்கு கை கொடுக்கணும் நம்ம. ஏன்னா அவ வந்து இன்னும் தம்பதிகள் ஆகல, கன்னிகாதானம் பண்ணி கொடுத்ததோட சரி தம்பதிகள் ஆகல. இவ அந்த சப்தபதி முடிஞ்சு பாணிகிரகணம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அதுக்கப்புறம் தான் அவ வந்து தம்பதிகள் ஆறா. அது ஒரு மணி நேரம் இருக்கும்னு வச்சுங்களேன். இது முடிஞ்சதும் மெட்டி போடுறது. மெட்டி முடிஞ்சு அவர் 7 அடி ஒவ்வொரு அடியா ஒவ்வொரு இது இருக்கு அடிக்கு. அந்த அடி முடிஞ்சதும் அண்ணா பொறியிடணும். போயிட்டா அவனுக்கு ஒரு சம்பாவனை கொடுத்து என்ன பண்ணுவான். அதுக்கப்புறம் கடைசியில சப்தபதி முடிஞ்சதும் வந்து மாப்பிள்ளையாத்துலையும் பொண்ணாத்துலையும் இவ மரியாதை பண்ணினா இல்லையா? இப்ப கல்யாணம் பண்ணினோம்னா கல்யாணம் பண்றவாளுக்கு புடவை இந்த மாதிரி வேஷ்டி பட்டு புடவையா இருக்கும் இல்லையா, அது அவாவா இதுக்கேற்ற பண்ணி இவ பொண்ணாத்துல வச்சு கொடுப்பா முதல்ல மாப்பிள்ளையாத்துக்கு. மாப்பிள்ளையோட அப்பா அம்மாக்கு, அவ கூட பிறந்தவ எத்தனை பேரோ அவ சொந்தக்காரர்களுக்கெல்லாம் கொடுப்பான்னு வச்சுங்களேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 வந்துடும். அத்தை மாமி எல்லாம் இருப்பா அந்த மாதிரி. அதே மாதிரி இவ எதிர் சீர் பண்ணுவா. இது அதோட ஆர்த்தியோட முடிஞ்சது. அப்புறம் பொண்ணை வந்து ஆத்துக்கு கூட்டின்னு போறோம். சாதாரணமா பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ண பின்னாடி பொண்ணு ஆத்துக்கு போயிட்டு வருவா, மாப்பிள்ளை ஆத்துக்கு எல்லாம் போயிட்டு வருவா, அது கணக்கு கிடையாது. பாணிகிரகணம் முடிஞ்ச பின்னாடி கணவன் மனைவி ஆன பின்னாடி ஃபர்ஸ்ட் கிரகப்பிரவேசம், அதுக்கும் ஒரு புடவை வச்சு கொடுத்துருவா. கிரகப்பிரவேசத்துக்கு கட்டிடுவாங்க. அப்ப கிரகப்பிரவேசம் முடிஞ்சது. அங்க வந்து இவாளுக்கு மரியாதை பண்ணுவா. பொண்ணாத்துல எல்லாரையும் கூப்பிட்டு மாப்பிள்ளையாத்துல எல்லாம் மரியாதை பண்ணுவா. பண்ணி நாங்க வந்து எங்க ஆத்துக்கு கூட்டின்னு வந்துட்டோம். சரியா, நாங்க நல்லா வச்சுக்குவோம், எங்க ஆத்துல இத்தனை பேர் இருக்கோம் அப்படின்னு அவ கிண்டல் கேலி எல்லாம் பேசுவா வச்சுங்களேன். அப்புறம் இந்த பொண்ணுக்கும் கூச்சம் எல்லாம் போயிடும். கொஞ்சம் அடுத்த ஆத்துல இருக்கோங்கிறது, அடுத்த ஆத்துக்கு போறோம் எப்படி இருக்குமோ அப்படின்னு கிடையாது. முடிஞ்சுதா? அப்புறம் வந்து பொண்ணாத்துல கூப்பிடுவான், நாங்க கிரகப்பிரவேசம் பண்றோம். இப்போ இந்த காலத்துல இப்படி உடனே கிரகப்பிரவேசம். எங்க காலத்துல எல்லாம் எப்படின்னா ஒரு வாரம் கழிச்சு மறுமலர்ச்சின்னு பேர். அது அவளுக்கு பிள்ளைக்கு பிள்ளையோட ஆத்துல அவ ஆத்துல எத்தனை பேர் இருக்காளோ, அக்கா தங்க அண்ணா தம்பி மாமா மச்சான் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து இங்க வந்து பையனோட பொண்ணோட அம்மா அப்பா அக்காவோ யாரோ இருந்தா அவ தம்பதி சமேதமா போய் எங்க ஆத்துக்கு பொண்ணை கூட்டிட்டு வரோம், மறுமுயற்சி பண்ணணும். மாப்பிள்ளை வரல இல்லையா, மாப்பிள்ளைய எங்க ஆத்துக்கு கூட்டிட்டு போறோம் அப்படி. அங்க போய் விருந்து பண்ணி 2 நாள் இருக்கலாம், விருப்பப்பட்ட வரைக்கும் இருக்கலாம். அது அவளோட இஷ்டம். அதோட முடிஞ்சது. இப்ப இங்கேயே பண்றதுனால நம்ம என்ன கட்டு சாதம். முந்தி என்னன்னா வெளியூர்ல கிராமத்துல இருப்பா, இப்ப போய் கிராமத்துல போய் சமைச்சு சாப்பிட முடியாது. அதனால இந்த மூங்கில் கூடை மாதிரி அந்த கூடையில தான் பொட்டலம் கட்டி வாழை இலையை வாட்டி பொட்டலம் கட்டி சாப்பாடு, புளியஞ்சாதம் தயிர் சாதம் இந்த மாதிரி எல்லாம் வடம் இதெல்லாம் பண்ணுவோம். இப்ப கொஞ்சம் இதா இருக்கு. அதனால இப்ப இந்த மாதிரி சப்பாத்தி, இட்லி, தோசை, சட்னி, தொக்கு இந்த மாதிரி ஜெனரேஷனுக்கு தகுந்த மாதிரி போயிடும். இதெல்லாம் கொடுத்து வாட்டர் பாட்டிலும் கொடுத்து, அப்ப வாட்டர் பாட்டிலாம் கிடையாது, குடத்துல தண்ணியை கட்டி அது வாயை கட்டி மூடி போட்டு வாயை கட்டி கொண்டு போவா. கார்லயோ வண்டியிலயோ போகும்போது ஆடும் தண்ணி சிந்துங்கிறதால அதுதான். இது வந்து கட்டுசாத கூடையோட முடிஞ்சது. இது வந்து கல்யாண மண்டபத்துல நடக்கிறது இதுதான்.
இதுக்கு நிறைய பொசிஷன் அவெல்லாம் அப்புறம் பார்த்துக்குவா, செய்வா. தலையாடி உண்டு, தலை பொங்கல் உண்டு, தலை கார்த்திகை உண்டு. இந்த பொண்ணுக்கு எப்பவும் பொங்கலுக்கு வருஷா வருஷம் பொங்கலுக்கு வந்து இந்த பொண்ணு என்ன பண்ணா நாத்தனாருக்கு சீர் செய்யணும். எத்தனை வருஷம் அவ இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு மூத்த நாத்தனார், ரெண்டு நாத்தனார் இருந்தா ரெண்டு நாத்தனார். தலை பொங்கலுக்கு ஆரம்பத்துல எப்படி பண்றோமோ பொங்கல் பானை, வெல்லம், அரிசி, பச்சரிசி, ஏலக்காய், இதெல்லாம் பொங்கலுக்கு என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் செய்யணும். இதுதான். அப்புறம் ரெண்டாவது என்னன்னா, இப்ப புள்ள பெற்றுக்கிறதுல கொஞ்சம் நாள் ஆகுது. ஏன்னா வேலைக்கு போறா, பணம் கொஞ்சம் சேர்க்கணும், செட்டில் ஆகணும், அது வரைக்கும் குழந்தை வேண்டாங்கிறவெல்லாம் இருக்கா. அவெல்லாம் என்ன பண்ணுவான்னா கொஞ்சம் தள்ளி போட்டுக்குவா. அப்புறம் அது வந்து இப்ப கன்சீவ் ஆனான்னா 5வது மாசம் பொண்ணுக்கு மசக்கை புடவை எடுத்து கொடுப்பான். 8வது மாசம் சீமந்தம் பண்ணுவான். சீமந்தம் பண்ணும்போது கருப்பு புடவை எடுத்து கொடுப்பான். மறுபடியும் பண்ணி சீமந்தம் பண்ணின உடனே மாப்பிள்ளையத்துலதான் சீமந்தம் பண்ணுவா. பொண்ணாத்துக்கு கூட்டின்னு வந்துடுவா. கூட்டின்னு வந்த பின்னாடி பொண்ணு அங்க டெலிவரி ஆகிற வரைக்கும் அங்க பத்திய சாப்பாடு எல்லாமே அங்க போடுவான். அதெல்லாம் பண்ணிட்டு பொண்ணை வந்து நல்ல மாசம் நல்ல நாள் இத்தனை நாள் அப்படின்னு பார்த்து பொண்ணை கூட்டிட்டு போய் விடுவான். கல்யாணம்ங்கிறது இதுதான்.
ரொம்ப thanks. ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி. உங்களுக்கும் நன்றி.